அது மற்றும் குறையாத ஒரு மலைதான் மேற்கு தொடர்ச்சி மலை என்று.
எடுங்க எடுங்க, உட்காருங்க. நடந்திருக்கு. அதுக்கான செலவு பண்ணது ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. வண்டி வாடகை பாருங்கள், எழுபத்தெட்டு ரூபா. அறுபத்தஞ்சிலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எவ்வளோ விலைவாசி உயர்வில் பயணத்தை முடிச்சிட்டோம். ஏன்னா மேலே வரைக்கும் ஏற முடியலை, கை காலெல்லாம் உதறல் வந்துருச்சு. வெயிலுக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா பயங்கரமாக இருக்கும் வெயில். சின்ன கோவில் தான் மேலே.
சித்தர்கள் வாழும் தோரணமலை. வாழ்வில் அனைவரும் ஆரோக்கியமாக வாழவே விரும்புவார்கள். ஆனால் எப்படி பார்த்தாலும் எல்லோருக்குமே ஏதோ ஒரு உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை என்பதுதான் நிதர்சனம். தலைவலி, வயிற்றுவலி, கைவலி, கால்வலி, பல்வலி, காதுவலி, மூட்டுவலி, முதுகுவலி, கழுத்து வலி என ஏதோ ஒரு வலி வீட்டில் ஒருவருக்காவது இருப்பதை பார்க்கலாம். மனிதனுக்கு வரும் நான்காயிரத்து நானூற்று நாற்பத்து எட்டு நோய்களுக்கும் நாடி பார்த்து உடனே தீர்வு கண்ட அதிசயத்தை கேள்விப்பட்டதுண்டா? அது மட்டுமல்ல, இன்றைய நவீன யுகத்தில் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் இருப்பது போல அக்காலத்தில் உச்சி முதல் பாதம் வரை எல்லா அவயங்களிலும் வரும் ஸ்தூல, சூட்சும, சரும, கர்ம நோய்களுக்கு மருந்து கண்டுபிடித்த ஆச்சரியம் நிகழ்ந்துள்ளது என்பது தெரியுமா? சித்த வைத்தியம் உருவானதே அங்குதானாம். ஆம் நேயர்களே, அந்த இடம் தோரணமலை. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள ஒரு அற்புதமான மலை தோரணமலை. உலகமே வியக்கும் அளவிற்கு அகத்தியர் சித்தர் இங்கு மிகப்பெரிய ஆராய்ச்சி கூடம் நிறுவி பல்லாயிரம் நூல்களையும் ஆயிரக்கணக்கான மாணவர்களையும் உருவாக்கிய அதிசயம் நிகழ்ந்த இடம்தான் தோரணமலை.
ஏற முடியாமல் ஆரம்ப காலத்தில் இந்த மலை இருந்துள்ளது. சித்தர்கள் அஷ்டமா சித்துகள் புரிந்து காற்றில் பறந்து வந்தே தோரணமலை உச்சியை அடைவார்களாம். அங்கு ஒரு குகைக்குள் தகுதியானவர்களுக்கு மட்டும் மருத்துவம் கற்றுக் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு காரணம், மருத்துவம் என்பது அத்தனை ரகசியமாக இங்கு பயிற்றுவிக்கப்பட்டு இருக்கிறது. சென்ற நூற்றாண்டு வரை இந்த ரகசியம் அறிந்து சிலர் மட்டும் மிக சிரமப்பட்டு மலை உச்சிக்கு சென்று இங்கு இருக்கும் சக்தி வாய்ந்த சுனை தீர்த்தத்தில் நீராடி சித்தர்கள் தவம் செய்த குகை உள்ளே தியானம் செய்துள்ளனர். பிற்காலத்தில் முருகனே விரும்பி சித்தர்கள் அருளால் இங்கு பல தடைக்கு பின்பு படிக்கட்டுகள் கட்டி முடிக்கப்பட்டு இருக்கிறது. இன்று பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை பர்வதமலை போல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். சித்தர்கள் நினைத்து உங்கள் பிரச்சனை தீர வேண்டும் என்று விதி இருந்தால் மட்டுமே இங்கு வர முடியுமாம். பிரம்மாண்டமான இந்த மலையை பற்றியும் சித்தர்கள் காட்சி தரும் அற்புதத்தையும் இங்கு வரும் பக்தர்களின் தீராத நோய் தீரும் அதிசயத்தையும் விரிவாக தற்பொழுது காண உள்ளோம்.
இதனை அழித்திடவே அவதாரம் செய்த அன்னையரே, ஆழிக்கடலான வாழ்வினிலே ஓடம் போல வரும்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிறது தோரணமலை. இதை பற்றிய சிறு தொகுப்பை நீங்கள் முன்னாடி கேட்டிருப்பீங்க நம்ம காணொலியின் துவ துவக்கத்தில். இப்போ வாங்க, இப்போ உள்ள இந்த மலையின் அழகையும் அதிசயத்தையும் நம்ம பார்க்கலாம். முன் முற்காலத்தில் பார்த்திங்கன்னா இங்கே அவ்வளோ கூட்டம் வர்றதில்லை. ஏன்னா படி ஏறுறதுக்கு வசதி இல்லாமல் இருந்தது. இப்போ நம்ம அழகாக இந்த இந்த பகுதி மக்கள் சில கம்யூனிட்டிலாம் அமைச்சு படி கட்டினதுக்கப்புறமா நிறையவே வராங்க.
எடுங்க எடுங்க உட்காருங்க.
வயதானவர்களாம் நிறைய விரும்பி வராங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. எப்படி சொல்கிறதுன்னா, அந்த இயற்கையோடு இயன்ற ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. வாங்க மேலே போயிட்டு பார்க்கலாம். எங்களால் மு முழுவதும் மேலே ஏற முடியல. ஏன்னா நான் என்னோடய அம்மா அப்பாவோடு வந்திருந்தேன்.
மொத்தம் இதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு படிகள் இருக்குது.
அவங்களோட வயதின் காரணமாக என்னால் முழுசாக ஏற முடியல.
நம்ம இது வரைக்கும் ஒரு முந்நூறு படி தான் ஏறிப்போம்னு நினைக்கிறேன்.
சில விஷயங்கள்லாம் பார்க்கலாம் வாங்க.
இன்னும் ஆயிரம் படி ஏற முடியுமான்னு தெரியலை. இருந்தாலும் முயற்சி பண்ணுறோம். மேலே ரீச் பண்ணிட்டேன்னா இந்த காணொலி மூலமாக தோரணமலையோட முருகனை நீங்கள் தரிசிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி தூரம் வந்ததில் சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆஹா இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி ஆன்மீக பயணம் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வெயில் வேறு சும்மா போட்டு தாக்குது. ஆனால் செம்ம வியூங்க அப்படி இருக்குது.
வேறு லெவலில் இருக்குது. பொதிகையின் அழகு, பொதிகையின் அருமையான அழகு, காண கண்கோடி வேண்டும். இப்போ இவ்வளோ வசதிகள் இருந்தே நம்ம ஏற கஷ்டப்படுறோமே. அவ்வளோ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இது மேலே வந்து கோயிலும் கட்டிக்கிறாங்க பாருங்கள். அப்புறம் முன்னோர்கள் எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருப்பான். போகிற வழியில் தண்ணி வச்சுக்காங்க, சுத்தமான தண்ணி குடிக்கிறதுக்கு. அதுக்கான கிளாஸஸ்லாம் போட்டு என்ன இன்னும் நம்ம ஷெயின் போட்டு வைக்க வேண்டியதுக்கு அந்த அளவுக்கு தான் நம்ம பொருளாதாரம் இருக்குது. ஒரு டம்ளரோட விடாமல் தூக்கிட்டு போயிடறாங்க. வாங்க, இவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஏறி வந்து முருகனை தரிசிச்சுட்டு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் மலைக்கு மேலேயும் கடலை ஒட்டியுமே இருக்கும். அதுவே ஒரு மருத்துவ ரீதிங்க. மலை ஏறி வரும்பொழுது நம்மளுடைய சுவாசம், இரத்த ஓட்டம், நரம்பு, தசைகள் இதெல்லாம் அவ்வளோ அழகாக வலுப்பெறும். பெரிய எக்ஸசைஸ் அது. அதனாலேயே இந்த மாதிரி மலைக்கு மேலே கட்டி வச்சான் நம்ம முன்னோர்கள்லாம். அந்த வந்து நம்மளாம் இங்கே வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது பெரிய விஷயம். அவங்களாம் தினமும் ஒரு தடவை, வாரம் மூணு நாலு தடவைன்னு வந்து தரிசனால தான் அன்றைக்கி நம்ம மக்கள்லாம் வந்து நூறு வருடங்களுக்கு வாழ்ந்தாங்க. இன்றைக்கி நம்ம நூறு படி ஏறக்குள்ளே நாக்கு தள்ளுது ஒரு பக்கமாக, மூச்சு வாங்குது இன்னொரு பக்கமாக. ஏறி வரவங்க எல்லாருக்குமே பயங்கரமாக சவுண்டு ஆ ஆ அப்படின்னு அதோட வராங்க. சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ தான் கட்டி அழகாக இது பண்ணியிருக்கிறாங்க.
புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாக்குகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும்
ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி மண்டபம் ஒன்று கட்டி வச்சுறாங்கங்க ஓய்வு எடுக்கிறதுக்கு.
உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும்.
அகத்திய மண்டபம், நக்கீர மண்டபம். இப்போ நம்ம பார்க்க போகிறது
காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும்.
தேரையர் மண்டபம்.
வேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் கருணை தெய்வே உரோமத்துவாரமெல்லாம் மைவாரா ரட்சிப்பார். தோன்றத்தம் அக்கினியும் மாம்சமென்று மேதசையும் அறுமுகவா காத்திடுவீர். அமரர் தலைவா காத்திடுவீர்.
எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குல்ல.
அகங்காரம்
இப்போயே எப்படி இருக்குன்னா ஒரு நூறு வருஷம் முன்னால் இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்.
பாவத்தை பொசுக்கி
அப்படியே காடாக ஒரு வீடோடு இல்லாமல் அவ்வளோ அழகாக இருந்திருக்கும்.
சரவணபவ ஸ்ரீம் கிளௌசம் நமகவரை ஓம் இருந்து நமக வரை ஒன்றாக
நம்ம பார்த்துட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்தோம் நம்ம. கடையம் ரோடு. தோரணமலை வர்றவங்க எப்படி வரலாம் அப்படின்னா, திருநெல்வேலியிலேருந்து வர்றவங்க, ஐ மீன் திருநெல்வேலி மார்க்கமாக வர்றவங்க, சென்னையிலேருந்து வர்றவங்க தென்காசி மூலமாக வந்து வரலாம்.
கூட்டால்
இல்லை திருநெல்வேலியிலேருந்து அங்கேருந்து தென்காசி பஸ்ஸு,
வேண்டாம்.
முருகனிருந்த
கடையம் வழியாக போகிற பஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கடையத்துலேருந்து கரெக்டாக ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தோரணமலை விளக்கு இருக்குது.
முருகனை
அங்கேருந்து நீங்கள் உள்ள ஆட்டோ இருக்குது, மினி பஸ் இருக்குது. தென்காசிலேருந்து வர்றவங்க தென்காசிலேருந்து கடையம் போகிற பஸ்ஸு, தென்காசிலேருந்து பாபநாசம் போகிற பஸ்ஸு, இது எல்லாமே இது வழியாக தான் போகும். நீங்கள் கடையத்துக்கு முன்னால் தோரணமலை விளக்குலேயே இறங்கிக்கலாம். அங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ, மினி பஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. அப்படி இல்லாட்டா நீங்கள் தென்காசியிலேருந்தோ இல்லை திருநெல்வேலியிலேருந்தோ டேக்ஸி எடுத்து வரலாம். ஆனால் என்ன, இவ்வளோ மலை ஏறணும், அதுதான் பெரிய இது.
ஜென்மம் கிடைத்தே ஜபித்திடுவாய்.
வயதானவர்கள் ஏறுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். அதை பார்த்து அவங்க உடல்நிலையை அறிஞ்சு வரணும்.
சுப்பிரமணிய குரு திருச்செந்தூரில் நீ சக்திவேல் காட்டிவிட்டாய். பழமுதிர் சோலையில் பழஞ்சோதிமயமானாய். சுவாமி மலையிலே சுவாமி சோலை நீ குன்றுகள் தோறும் குருவாய் வந்திட்டோய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டு கரித்திருப்பாய். என்னை காண
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இதுக்கான அதாவது நற்பணிகள் நடந்திருக்கு. அதுக்கான செலவுகள் பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள், தெரியுதா? பதினாலு அஞ்சு ஆறு அறுபத்தஞ்சில் எவ்வளோ கணக்கில் இருக்கிறாங்க. செங்கல் ரெண்டாயிரம் செங்கல் வாங்கியிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கங்க ரெண்டாயிரம் செங்கல் அறுபத்தஞ்சில். தச்சு கூலி அது பண்ணது ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. வண்டி வாடகை பாருங்கள் எழுபத்தெட்டு ரூபா. இதில் தெற்கு சாவடி பனங்கம்பு பனங்கம்பு வாங்கினது அறுபத்தஞ்சு ரூபா. அறுபத்தஞ்சிலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எவ்வளோ விலைவாசி உயர்வில். இன்னும் நம்ம அப்படியே மேலே ஏறணும், ஏற முடியுமான்னு தெரியலை. எங்கள் அம்மா அப்பாவோடு வந்தேன். அவங்க ஆல்ரெடி ரொம்ப சோர்வாயிட்டாங்க, டயர்டாயிட்டாங்க. ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் பராமரிப்பு நல்லா இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்ம பயணத்தை முடிச்சிட்டோம். ஏன்னா மேலே வரைக்கும் ஏற முடியலை, கை காலெல்லாம் உதறல் வந்துருச்சு. உங்களுக்காக நான் வேணால் இன்னொரு நாள் வந்து மறுபடியும் மேலே ஏற முடியுமான்னு பார்க்குறேன். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது படி, ஆயிரத்தி முந்நூறு படி வச்சுக்கோங்களேன். ஸோ வெயிலுக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா பயங்கரமாக இருக்கும் வெயில். தெரியுதா தூரங்கன்னு இங்கே பாருங்க. அதில் மேலே இருக்க மண்டபம், நீங்கள் போகிற வெளில மொத்தம் ஆறு மண்டபங்கள் இந்த மாதிரி இருக்கும். அங்கே தெரியுதுங்களா? ஸோ அது வெள்ளையாக வைப்பாங்க, அதான் மண்டபம். அது சின்ன கோயில் தான் மேலே.
நேயர்களே, நம்மளுடைய தோரணமலை பயணம் இத்துடன் முடிவு பெற்றது. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, நான் அதை விளக்குறேன். ஒரு அருமையான அற்புதமான ஆலயம், கட்டாயம் எல்லாரும் ஒரு தடவையாவது தரிசிக்க வேண்டிய ஆலயம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.